அன்பான தோழர்களே, பொதுவில் தசாபுத்தி என்பது ஜோதிடத்தில் மிக முக்கியமானது. அதாவது வராகமீரர் என்ற சுவாமிகள் நம்மளுடைய பிறந்த நேரத்தை வைத்து லக்னத்தை கணக்கிடுவது போல் ஒவ்வொரு திசையும், அதாவது 9 கிரகங்களில் என்னென்ன திசையில் வந்தால் என்னென்ன நடக்கும் என்றது, சிலது நமக்கு மிக நன்மையை தரும், சிலது பின்னடைவு தரும். ஆகவே இங்கே நான் உங்களுக்கு சூரிய திசையில் கேது பற்றி சாதாரணமாக 4 மாதம் 6 நாட்கள் தான் நடக்கும். அது நம்மை பாடாப்படுத்தி விடும். அது எப்படி என்றால், உங்களுக்கு ஜோதிடத்தை உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். கேது பகவான் 8 அல்லது 12ஆம் இடத்திருந்தால் பல விதமான ஆரோக்கிய குறைகள் வரும். அந்த டைமில் நீங்கள் ஒரு கேட்ஸை மோதிரம் போட வேண்டும். அதே மாதிரி மல்டி கலர் ட்ரெஸ்ஸு தானே போட வேண்டும். அதாவது கேதுவுக்கு அது பிடிக்கும். அது மாதிரி விநாயகர் பெருமானை வழங்கணும். 5 சாமரை பூவால் செந்தாமரை பூவால் வழங்கினார் கூட அவர் வேண்டியது செய்வார். அந்த இடத்தில் உங்களுக்கு இடம் மாற்றம் வரும், உத்தியோகம் மாற்றம் வரும், பணியிடத்தில் பெண்களால் கூட மறைமுக தொல்லை வரும். ஆகவே நீங்கள் அலுவலகத்தில் பெண்களிடம் ஜாக்கிரதையாக நடப்பது நல்லது. பெற்றை தந்ததற்கு கொஞ்சம் உடல் பலகீனமாகும். இதெல்லாம் கேது புத்தியில் நடக்கக்கூடியதான். அதாவது மானசீகமாக பிறரிடர் வழங்க வேண்டும். பொதுவாக கேது புத்தி, கேது வந்து சூரிய புத்தியில் கேது பகவான் 7, 8, 11 இருந்தால் செய்ய வேண்டிய பரிகாரங்களை சொல்கிறார். அதாவது எவரும் பொய்யான உத்தரவாதம் நீங்கள் கொடுக்கவே கூடாது. எதுக்கால அதை மாதிரி பிறருக்கு உத்தரவாதம்னா கொடுக்கவும் கூடாது. பொய்யான உத்தரவாதம்னா சில ஃபால்ஸ் அக்ரிமெண்ட்டு போடக்கூடாது. புதன் சுக்கிரன் ரெண்டில் இருந்தால் மஞ்சள் நிற வாழைப்பழத்தை தொடர்ந்து 4 நாள் குரு பகவான் தட்சிணாமூர்த்திக்கு கொடுக்கணும். மஞ்சள் நிற வாழைப்பழத்தை. அது மாதிரி குருவை எண்ணி இந்த 4 மாத திசை சுற்றி தண்ணீரில் மதிக்க போட்டால் கூட இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு இந்த கேதுவனுடைய கெடுதலை இது. 8ஆம் இடத்தில் கேது இருந்தால் அது வந்து பகையிடம். அதனால் குழந்தைகளை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஸ்கூலுக்கு அனுப்புவது கூட கல்வியில் கவனம் செலுத்தணும். அதை படிக்கவில்லை என்றால் அதுகளை துன்புறுத்துவது கூடாது. உடல் ரீதியான கெடுதல் கூட வரும். அது மாதிரி பிஸ்டுலா, பைல்ஸு, இந்த மூல நோய் போகிறது கூட வரும். அதற்காக நல்ல இது பரிகாரம் செய்ய. அதுபோக கருப்பு வெள்ளை ப்ரௌன் நிற போர்வை தானம் செய்யலாம். இந்த மல்டி கலர் எடுத்து இது போட, அதே மாதிரி கருப்பு வெள்ளை நிற ஒரு கர்ச்சிப்பை எடுத்து கடற்கரைக்கு சென்று தலையை சுற்றி திருஷ்டி தூர போட்டால் கூட அது மஞ்சள் துணியில் யாருக்காவது தானம் செய்யலாம். அதுபோக மரணம் அடைந்தவருக்கு மஞ்சள் துணியும் கொடுத்து தானம் செய்து அவர்கள் இறப்புக்கு பரிகாரம் செய்தால் கூட நல்லதாக. பெண்கள் அந்த காலத்தில் இருக்க மாதிரி பாம்படம் என்று ஒன்று உண்டு. அதான் கருப்பு வெள்ளை நிற கலந்த மாட்டுக்கு நீங்கள் செய்யலாம், பூனைக்கு இதெல்லாம் செய்தால் கூட கேது பகவான் உங்களுக்கு வேண்டியதை செய்வார். இதையெல்லாம் செய்தால் இந்த சூரிய திசையில் கேது புத்தி சரியாகும். நம்ம சூரியனுக்காக வேண்டி என்ன பண்ணுவேன்றால் ஒரு 12 மணி அளவில் இந்த கோதுமை அல்வா வாங்கி சிறுவர்களுக்கு தானம் செய்தால் கூட கேது பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். இந்த பரிகாரங்கள் செய்தால் நல்லவை நடக்கும், குடும்பமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.